தனது விலை உயர்ந்த காரை தனது வீட்டின் முன்பாக நிறுத்தியிருந்தார் ஒருவர். அந்த வழியாக வந்த தெரு நாய் ஒன்று அதன் மீது சிறுநீர் கழித்தது. இதை பார்த்த அவர் சிரித்தார். இதனை பார்த்துக் கொண்டிருந்த அவரின் உதவியாளர், ஐயா, நீங்கள் ஏன் நாயை பார்த்து விரட்டி விடாமல் சிரித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். அதற்கு அவர் மிகவும் சாந்தமாக, அந்த நாய் அதன் அறிவிற்கு எட்டியதை செய்கின்றது. அதற்கு இக்காரின் மதிப்பை பற்றி தெரியாது. அதை பற்றி சொன்னாலும் அதற்கு புரியாது என்று சிரித்துக்கொண்டே கூறினார். கேள்வி கேட்டவர் இப்படி ஒரு பதிலை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இதுபோலத்தான் உங்கள் வாழ்விலும் உங்கள் மதிப்பை அறியாதவர்கள் உங்களை அவமானப்படுத்தும் போதும் கேலி செய்யும் போதும் அவர்களை புன்னகையுடன் கடந்து செல்லுங்கள். ஏனென்றால் அந்த நாய்களுக்கு சொன்னாலும் புரியாது. நாம என்ன அறிவுரை சொன்னாலும் திரும்ப திரும்ப அது சொன்னதையே செய்யும். அதை சிரித்துக்கொண்டே கடந்து போங்கள். உங்கள் கடமை எதுவோ அதை சரியாக செய்யுங்கள்.